இந்த மாதிரி சிங்க்லேயோ இல்லை பாத்ரூம்லேயோ உப்பு கரை நிறையா இருந்ததுன்னா ஒரு சிம்பிளான மெத்தட் யூஸ் பண்ணி அதை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி பேங்கிள் நிறையா இருந்தாலோ இல்லை சேஃப்டி பின் இருந்தாலோ இதை வச்சு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணலாம். இந்த விளக்கு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு சூப்பரான ஐடியா ஒன்று பார்க்க போகிறோம். இது மட்டும் கிடையாதுங்க, இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான tips and tricks எல்லாம் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் mom and chittu Tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம நிறைய வேலைகள் வந்து செய்வோம். பாத்திரம் கழுவும் போது பார்த்தீங்கன்னா அந்த சோப் வச்சு நம்ம பாத்திரம் கழுவும் போது நம்ம கையெல்லாம் ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்கும். கையெல்லாம் ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், கோகோனட் ஆயில் வந்து அப்ளை பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது கை ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் கூட போதும். அதுவே நம்ம ரெண்டு கைக்கும் வந்து சரியாக போயிடும். இதை எடுத்து நல்லா வந்து தேய்ச்சி விடணும். ரெண்டு கையிலையுமே நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. உள்ளங்கையிலிருந்து மேலே வரைக்கும் எல்லாமே வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸிங்காகவும் இருக்கும். கையும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பளபளன்னு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மசாஜ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இது ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இது நீங்கள் டெய்லியுமே வந்து பண்ணலாம், இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை கூட பண்ணலாம். உங்கள் கை வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் இந்த தயிர் வந்து மீதியானா கூட அதிலிருந்து எடுத்து நீங்கள் கைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதாம் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு சேஃப்டி பின் நல்லா பெருசாக எடுத்துக்கிட்டு அதை நல்லா பெண்ட் பண்ணி விட்டுக்கிட்டு அந்த பாதாமில் இந்த மாதிரி குத்தி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கிட்டு அதில் இந்த பாதாமை வந்து காட்டிங்க அப்படின்னா அது நல்லா வந்து ஃபயர் விட்டு எரியும். அந்த பாதாமில் கொஞ்சம் ஆயில் வந்து இருக்கிறதுனால நல்லா வந்து பற்றி எரியும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா எரிய விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நான் தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் ரொம்ப நேரத்துக்கு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஆயில் வந்து நல்லா ஃபுல்லாக எரிஞ்சு முடிச்சாதான் வந்து அந்த தீ வந்து அணையும். அது வரைக்கும் நம்ம நல்லா எரிய விட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து எரிஞ்சு முடிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ ஏதாவது கல் எடுத்து நல்லா இந்த மாதிரி நுணுக்கி விட்டிங்கன்னா நல்லா பொடி மாதிரி வந்து ஆகும். அது வரைக்கும் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து பவுடர் ஆயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து கையில் தேய்ச்சி பார்த்தோம் அப்படின்னா நல்லா அப்படியே கரையும். அந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் கோகோனட் ஆயில் வந்து விட்டுக்கிறேன். அதை வச்சுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு தெரியும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் நிறைய கோகோனட் ஆயில் விட்டிங்கன்னா அப்புறம் எண்ணெய் அதிகமாகி போயிடும். இப்போ இது நல்லா மை மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் மை போட்டு வந்து வைப்பீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் இதை வந்து வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மை போட்டும் வந்து வைக்கலாம். அப்படி இல்லையா உங்கள் ஹேரில் வந்து கொஞ்சமாக நரமுடி வந்து இருக்குது அப்படின்னா இதை எடுத்து அந்த நரமுடி இருக்கிற இடத்துல மட்டும் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல் ஹேரும் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப ஆயிலியாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு எமர்ஜென்சிக்காக நரமுடி மட்டும் இருக்கிற இடத்துல கொஞ்சமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்மளே ஆர்கானிக்காக ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம்.
இந்த விளக்கில் வந்து மண் விளக்கு வந்து எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெயும் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட டிஷ்யூ பேப்பர் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அது பாதியாக வந்து கிழிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கிழிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது இதை வந்து எந்த அளவுக்கு சின்னதாக வந்து மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மடிச்சுக்கிட்டு நம்ம திரி மாதிரி வந்து நல்லா சுருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சுருட்டிட்டு இந்த டிஷ்யூ பேப்பரை இந்த விளக்குக்குள்ளே வந்து வச்சுக்கலாம். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்கு ஏற்றும் போது சப்போஸ் திரி வந்து இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த டிஷ்யூ பேப்பர் இருந்ததுன்னா கூட நம்ம இது மூலமாக திரி ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு சிலர் சாமி படங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு விளக்கு ஏற்ற மாட்டாங்க. அப்படி இருந்தாலுமே ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பொருளை வச்சு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக வேஸ்ட்டான வளையல் வந்து ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து சேஃப்டி பின் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு 5 வளையல் கட்டை எடுத்துக்கோங்க. 5 சேஃப்டி பின் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 2 வளையல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சேஃப்டி பின்னால் அதை ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணி பின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே எல்லா பேங்கிளையும் யூஸ் பண்ணி அந்த சேஃப்டி பின்னால் பின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எனக்கு தேவையான அளவு பேங்கிள் எடுத்துக்கிட்டு அதை சேஃப்டி பின்னால் இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை நாம் இப்படி எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ லென்த்து வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை எடுத்து நான் ஆணியில் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கிறேன். இதில் நம்மளுக்கு கிளிப்ஸ் வந்து நிறைய இருந்தது அப்படின்னா அதை எடுத்து இதில் பின் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். நமக்கு ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாகவோ ஆர்கனைசடாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆர்கனைசர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டு சிங்க்லேயோ இல்லை பாத்ரூம்லேயோ இந்த மாதிரி உப்புக்கரை நிறையா இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக ஒரு கிண்ணத்தில் ஒரு லெமன் வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கிறேன். அந்த லெமனை புழிஞ்சிட்டு அதை நீங்கள் அப்படியே வந்து போட்டுருங்க. அதை வச்சும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து இது கூட 2 ஸ்பூன் சோப் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பும் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் ஹேர் பிக் வந்து சேர்த்துக்கலாம். ஹேர் பிக் ரொம்ப அதிகமாகலாம் சேர்த்தணும்னு அவசியம் கிடையாது. 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்து வரும். அடுத்ததாக இதில் வந்து நான் தேங்காய் நார் தான் வச்சு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை எடுத்து மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடங்களில் மட்டும் நான் உங்களுக்கு நல்லா தேய்ச்சி காட்ட போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து தெரியும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்ததாக இந்த லெமன் வந்து எடுத்து அதையும் நான் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த உப்பு கரையெல்லாம் அப்படியே விட்டுட்டு வரும். நான் இந்த 2 சைடு மட்டும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ இதை நான் இதை வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது அப்படின்னு.
உப்புக்கரை வந்து அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் இது ஒரு 2-3 தடவை வந்து தேய்க்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக இருக்கிற இடத்துல ஒரு டைம் நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும். இப்போ இதை நல்லா சுத்தமாக கழுவி முடிச்சுட்டு நல்லா ட்ரை பண்ணிட்டு தான் காட்டுறேன். உங்களுக்கு அப்போ தான் வந்து டிஃப்ரெண்ட் தெரியும் அப்படிங்கிறதுக்காக. கீழே இருக்கிறதுக்கும் மேலே இருக்கிறதுக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு பாருங்கள்.
உப்புக்கரை அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து ஒரு சூப்பரான tips ஒன்று பார்க்கலாம். இந்த பித்தளை பாத்திரமெல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணும்போது நிறைய மெத்தடில் வந்து வாஷ் பண்ணியிருப்பீங்க. நான் சொல்கிற மாதிரி வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பீத்தாம்பரி பவுடர் கூட நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் அது இருந்தால் கூட போதும் அப்படின்னு கூட நினைப்பீங்க. அதெல்லாம் இல்லாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்திலேயே அந்த விளக்குலையெல்லாம் நிறைய திட்டு திட்டா ஆன மாதிரி ஆயிருக்கும். அதுக்கும் இந்த வீடியோவில் tips வந்து சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுக்கிறேன். உங்கள் பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவோ குறைவாகவோ வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு மட்டும் அந்த புளியை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட 2 ஸ்பூன் கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா மைய வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. தண்ணி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை எடுத்து எல்லாத்துக்கும் வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. இது தேய்ச்சும் போதே நல்லா பளிச்சுன்னு வந்துட்டு மாறும். நம்ம ரொம்ப அழுத்தி தேய்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. லைட்டாக எடுத்து தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும், ரொம்ப க்ளீனாக வந்து மாறிடும். இப்போ நான் எல்லாத்துக்குமே வந்து தேய்ச்சி முடிச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்ட்டு விளக்கு எல்லாமே வந்து பளிச்சுன்னு மாறிடுச்சு. இப்போ நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டும் வந்துட்டேன். நீங்கள் வாஷ் பண்ணும்போது ஆரோ வாட்டர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் உங்களுக்கு விளக்கு வந்து திட்டு திட்டாக இல்லாமல் வந்து இருக்கும். எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு கிளாத் ஒன்று எடுத்து நல்லா தொடச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வாரம் ஆனாலும் அந்த விளக்கு அப்படியே பளிச்சுன்னு வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் எல்லாம் நம்ம பாத்திரம் கழுவும் போது யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த டைமில் நம்ம பாத்திரம் கழுவும் போது நம்ம கையெல்லாம் ரொம்ப குத்துற மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து கம்போர்ட்டோட மூடி தான் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் மேலே வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு நூல் ஒன்று எடுத்துக்கிட்டு அதை ரெண்டு சைடு வந்து இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது கோர்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஊசியில் கூட எடுத்து கோர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு சைடும் வந்து கோர்த்து முடிச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அதுலேயும் அதே மாதிரி நம்ம கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோர்த்துட்டு நல்லா வந்து டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. ஒரு 2 முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற நூலை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வச்சு நம்ம பாத்திரமெல்லாம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே கொஞ்சமாக நூல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் ஆணியில் கூட மாட்டிக்கலாம். அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பரான ஸ்க்ரப்பர் வந்து ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த tips எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.